ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி ஒன்று செஞ்சுக்கிறதுக்கு அரிய உறவு வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி நம்ம செய்கின்ற செயலுக்கு வந்து அந்த நட்பை தவிர ஒரு சிறந்த பாதுகாப்பு வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா சொற்பொருள் பார்த்திங்கன்னா வினை அப்படின்னா செயல் காப்புனா காவல் வினைனா செயல் காப்புனா காவல் ரெண்டாவது குரல் நிறைநீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீற பேதையார் நட்பு நிறைநீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீற பேதையார் நட்பு அறிவுடையவர்களின் நட்பு வளர்பிழை போல நாளும் வளரும் அறிவிலார் நட்பு தேய்பிரை போல நாளும் தேயும் என்ன சொல்றாங்கன்னா அறிவுடையவர்கள் கிட்ட நம்ம வச்சுருக்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வளர்ப்பிலை போல நாளும் வளர்ந்து கொண்டே இருக்கும் அறிவிலார்கிட்ட நம்ம வச்சுருக்க நட்பு வந்து தேய்பிரை போல நாளும் தேயும் அப்படின்னு சொல்றாங்க ஓகேவா அதோட சொற்பொருள் பார்த்தீங்கன்னா நீரவர்னா அறிவுடையார் கேண்மைனா நட்பு பேதையார்னா அறிவிலார் நீரவர்னா அறிவுடையார் கேண்மைனா நட்பு பேதையார்னா அறிவிலார் மூணாவது குரல் நவில்தொறும் நூல்நயம் போலும் பயில் தோறும் பண்புடையாளர் தொடர்பு நவில்தொறும் நூல்நயம் போலும் பவில் பயில் தோறும் பண்புடையாளர் தொடர்பு இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல நூல்களோட பொருள் வந்து கற்க கற்க இன்பம் தரும் அதுபோல் பண்புடையாரின் நட்பானது பழக பழக இன்பம் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு நல்ல புக்கை வந்து நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அதோட பொருள் வந்து நம்ம படிக்க படிக்க நமக்கு இன்பத்தை தரும் அந்த மாதிரி பண்புடையவங்க கிட்ட நம்ம வச்சுருக்க ஆனது பழக பழக நமக்கு இன்பம் தரும் அப்படின்னு சொல்கிறாரு ஓகேவா இதில் நவில் துறம் அப்படின்னா கற்க கற்க நயம்னா இன்பம் நவிழ்தொருமோட மீனிங் கற்க கற்க நயம்னா இன்பம் நான்காவது குரல் நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதி கண் மேற் சென்று இடித்தர் பொருட்டு நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதி கண் மேற் சென்று இடித்தர் பொருட்டு நட்பு என்பது சிரித்து பேசி மகிழ்வதற்கு மட்டுமன்று நண்பரிடத்து தவறு காணும்போது அவரை கடிந்துரைத்து திருத்தி நல்வழிப்படுத்துதலும் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க என்னென்னா ஃப்ரெண்ட்ஷிப் நம்ம வச்சிருக்கோம்னா நம்ம ஃப்ரெண்டுகிட்ட சிரித்து பேசிட்டு இருக்கிறது மட்டும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது அந்த நண்பர்கிட்ட தவறு அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சுன்னா அவரை வந்து கடிந்து உரைத்து அதாவது திட்டி திருத்தி நல்வழிப்படுத்துறதும் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க அதுதான் நட்புன்னு சொல்கிறாரு நட்பு என்பது சிரித்து பேசி மகிழ்வதற்கு மட்டுமன்று அந்த நண்பரிடத்து தவறு காணும்போது அவரை கடிந்துரைத்து திருத்தி நல்வழிப்படுத்துதலும் ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு ஓகேவா இல்லை சொற்பொருள் நகுதல் அப்படின்னா சிரித்தல் நட்டல்னால் நட்பு கொள்ளுதல் இடித்தல்னால் கடுந்துரைத்தல் நகுதல்னா சிரித்தல் நட்டல்னால் நட்பு கொள்ளுதல் இடித்தல்னால் கடுந்துரைத்தல் அஞ்சாவது குரல் உணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாங்கிழமை தரும் புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாங்கிழமை தரும் என்ன பொருள்னால் இருவர் சேர்ந்திருத்தலும் நெருங்கி பழகுதலும் நட்பாகாது இருவர்தான் ஒத்த மன உணர்வை நட்புரிமையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு இப்போ ரெண்டு பேர் வந்து சேர்ந்தே இருக்கிறதுனாலையும் நெருங்கி பழகிறதுனாலையும் அது ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்பாகிடாது அவங்களோட மன உணர்வு வந்து ஒரே மாதிரி இருந்தால் தான் நட்புரிமையை அது கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு ஓகேவா இதில் சொற்பொருள் கிழமை அப்படின்னா உரிமை கிழமைனா உரிமை இந்த பொருளை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கிழமைனா உரிமை அடுத்ததான் ஆறாவது குரல் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகனக நட்பது நட்பு முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகனக நட்பது நட்பு பொருள் என்னென்னா முகம் மட்டும் மலரும்படி நட்பு கொள்வது நட்பாகாது உள்ளம் மகிழும்படி அன்பாக நட்பு கொள்வதே நல்ல நட்பு அப்படின்னு சொல்றாரு இப்போ வந்து மூஞ்சில் மட்டும் சிரிச்சிட்டு நம்ம மனசுக்குள்ளே வேற வச்சுட்டு இருந்தா அது உண்மையான நட்பாகாது உள்ளத்துலையும் வந்து அவங்களுக்கு நல்லபடியாக நினச்சது அதாவது உள்ளம் மகிழும்படி அன்பாக நடந்து கொள்வதே நல்ல நட்பு அப்படின்னு சொல்றாரு முகம் மட்டும் மலரும்படி நட்பு கொள்வதெல்லாம் வந்து நட்பாகாது உள்ளம் மகிழும்படி அன்பாக நடந்து கொள்வதே நல்ல நட்பு அப்படின்னு சொல்றாரு சொற்பொருள் பார்த்தீங்கன்னா முகநக அப்படின்னா முகம் மலர அகம்னா உள்ளம் முகநகனா முகம் மலர அகம்னா உள்ளம் ஏழாவது குரல் அழிவினவ அழிவினவை நீக்கி ஆறுத்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு அழிவினவை நீக்கி ஆறுத்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு பொருள் வந்து அழிவை தரும் துன்பங்களிலிருந்து நண்பனை விளக்கி அவனை நல்வழியில் செலுத்துதல் வேண்டும் அவனுக்கு அழிவு நேரும் போது உடனிருந்து தானும் அதில் பங்கேற்று அழிவிலிருந்து மீட்டல் வேண்டும் என்னன்னா நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு துன்பம் பெரிய துன்பம் வருதுன்னா அதிலிருந்து நண்பனை வந்து விளக்கி அவனை வந்து நல்வழியில் செலுத்துதல் வேண்டும் அதே மாதிரி அவனுக்கு வந்து ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா அதில் உடனிருந்து த அவங்களும் அதில் பங்கேற்று அழிவிலிருந்தும் அவனை மீட்டல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு கெட்டது நடக்கிற கெட்டது நடக்கிற துன்பங்கள்லேருந்து நம்ம ஃப்ரெண்டை வந்து விளக்கி அவனை வந்து நல்வழியில் நம்ம அழைச்சிட்டு போனோம் அதே மாதிரி அவனுக்கு ஒரு கெட்டது நடக்கும்போது அதில் நம்மளும் போய் கலந்துக்கிட்டு அவனை அந்த கெட்டதுலேருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு ஓகேவா சொற்பொருள் பார்த்திங்கன்னா ஆறு அப்படின்னா நல்வழி உயித்துனா செலுத்தி அல்லல்னா துன்பம் ஆறுனா நல்வழி உயிர்னா செலுத்தி அல்லல்னா துன்பம் எட்டாவது குரல் உடுக்கை இழந்தவன் கைப்போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு உடுக்கை இழந்தவன் கைப்போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு பொருள் வந்து உடுத்தி ஆடை நழுவும் போது தன்னை அறியாமல் கையானது தானே சென்று காக்கும் அதுபோல் நண்பன் துன்புறும்போது விரைந்து சென்று அவனை அது துன்பத்திலிருந்து காப்பதே நட்பு அப்படின்னு சொல்றார் நம்ம போட்டிருக்க ட்ரெஸ் வந்து திடீர்னு விடும்போது நம்மளே வந்து அறியாமல் நம்ம கை போய் டக்குன்னு அந்த ட்ரெஸ்ஸை மேலே தூக்கிடும் அந்த மாதிரி நம்ம நண்பனுக்கு வந்து ஒரு கெட்டதோ இல்லை ஒரு துன்பமோ வரும்போது அவனை கேட்காமையே நம்ம கை நமக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி விரைந்து போய் அந்த இருந்து நம்ம ஃப்ரெண்டை காப்பாற்றணும் அப்படி தான் நட்பு அப்படின்னு சொல்கிறாரு ஓகேவா உடுத்தியாடை நழுவும் போது தன்னை அறியாமல் கையானது தானே சென்று காக்கும் அதுபோல் நண்பன் துன்பரும்போது விரைந்து சென்று அவனை துன்பத்திலிருந்து காப்பதே நட்பு அப்படின்னு சொல்கிறார் இதோட சொற்பொருள் பார்த்தீங்கன்னா உடுக்கை அப்படின்னா ஆடை உடுக்கைனா ஆடை இடுக்கண்ணா துன்பம் உடுக்கைனா ஆடை இடுக்கண்ணா துன்பம் கலைவதுனா நீக்குவது உடுக்கைனா ஆடை இடுக்கண்ணா துன்பம் கலைவதுனா நீக்குவது ஓகேவா அடுத்ததா ஒன்பதாவது குரல் நட்பிற்கு வீற்றிருக்கை யாதனின் கொட்பின்றி ஒள்ளும்பாய் ஊன்றும் நிலை நட்பிற்கு வீற்றிருக்கை யாதனின் கொட்பின்றி ஒள்ளும்பாய் ஊன்றும் நிலை அப்படின்னா நட்புக்கு சிறந்த நிலை எதுவென்றால் எப்போதும் வேறுபடுதல் இல்லாமல் இயலும் பொழுது எல்லாம் உதவி செய்து தாங்குதல் என்னன்னா நட்போட சிறந்த நிலை அப்படிங்கிறது என்னன்னா எப்பவுமே வேறுபடுதல் வேறுபாடே இல்லாமல் பொழுது முடிஞ்ச முடிஞ்சப்பெல்லாம் எல்லா உதவியும் செஞ்சு தாங்கிறது தான் நட்பு நட்போட சிறந்த நிலை அப்படின்னு சொல்கிறாரு நட்புக்கோட நட்போட சிறந்த நிலை எதுனா எப்போதும் வேறுபடுதல் இல்லாமல் நம்ம நம்மளால் முடிஞ்சப்பெல்லாம் எல்லா உதவியும் செஞ்சு தாங்கிறது தான் அப்படின்னு சொல்கிறார் இதுதான் நட்போட சிறந்த நிலைன்னு சொல்கிறார் ஓகேவா இல்லை சொற்பொருள் பார்த்திங்கன்னா கொட்பின்றி அப்படின்னா வேறுபாடு இல்லாமல் ஊன்றும்னா தாங்கும் கொட்பின்றினா வேறுபாடு இல்லாமல் ஊன்றும்னா தாங்கும் பத் அதாவது குரல் இணையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல்லெனும் நட்பு இணையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு இவர் எமக்கு இத்தகைய அன்பினர் யாம் இவருக்கு இத்துணை சிறப்புடையவர் என புகழ்ந்து கூறினும் அது கீழான நட்பாகும் கீழான நட்பு எதுன்னு திருவள்ளுவர் சொல்றார்னா இவங்க எனக்கு இப்படிப்பட்ட அன்பானவங்க நான் நான் வந்து இவங்களுக்கு இத்தனை சிறப்புடையவங்க அப்படின்னு புகழ்ந்து கூறுறதுலாம் கீழான நட்பாகும் அப்படின்னு சொல்கிறாரு ஓகேவா இதில் புனைதல் அப்படிங்கிறது புகழ்தல் புனைதல்னால் புகழ்தல் புல்னால் கீழான பார்த்துக்கோங்க இந்த மீனிங்கை புல்னா கீழான ஓகேவா இன்னைக்கு வந்து நம்ம நட்பு அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்க பத்து குரலுமே பார்த்துட்டோம் இன்னையோடு சேர்த்து நமக்கு இருபது அதிகாரத்தில் நாலு அதிகாரம் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது ஓகேவா அடுத்ததான் இந்த நட்பு சம்பந்தப்பட்ட கொஷின் சிலது பார்க்கலாம் ஓகேவா கேண்மை அப்படின்னா என்ன நட்பு கேண்மைன்னா நட்பு அல்லல்னா துன்பம் அல்லல்னா துன்பம் நகுதல் அப்படின்னா சிரித்தல் நகுதல்னா சிரித்தல் உடுக்கைனா என்னன்னு பார்த்தோம் உடுக்கைனா ஆடை கிழமைனா உரிமை கிழமைனா உரிமை இடுக்கன்னா துன்பம் இடுக்கன்னா துன்பம் அடுத்தா பிரித்தெழுதுக செயற்கரிய அப்படின்னா செயற்கு கூட்டல் அறிய அப்படின்னு மீனிங் சொல்கிறாங்க செயல் கூட்டல் கூ கூட்டல் அரிய அப்படின்னு சொல்கிறாங்க இது ரெண்டுத்தில் எது கரெக்டுன்னு தெரில இது மட்டும் நான் பார்த்து சொல்கிறேன் பொருட்டன்று அப்படின்னா பொருட்டு கூட்டல் அன்று பொருட்டன்றுனா பொருட்டு கூட்டல் அன்று நட்பன்றுன்னா நட்பு கூட்டல் அன்று நட்பன்றுன்னா நட்பு கூட்டல் அன்று ஆர்வித்துனால் ஆறு கூட்டல் உயி்த்து ஆறு உயித்துனா ஆறு கூட்டல் உயித்து இந்த செயற்கறியை மட்டும் செயற்கு கூட்டல் அறிய அப்படின்னு இதில் சொல்கிறாங்க செயல் கூட்டல் கூ கூட்டல் அறிய அப்படின்னு சொல்கிறாங்க இது ரெண்டுத்துல எது கன்ஃபார்மாக வரும்னு நான் பார்த்து உங்களுக்கு சொல்லிடுறேன் ஓகேவா அடுத்ததான் கோடிட்ட இடத்தை நிரப்புக திருக்குறள் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று திருக்குறள் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜியூ போப் நம்ம இன்னொரு எக்ஸ்ட்ரா டீட்டெயில் போன வீடியோவில் பார்த்தோமா திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் அப்படின்னா பார்த்தோங்க யார் கேஹெச் ஹெச் பாலசுப்ரமணியன் ஓகேவா அடுத்ததாக திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் மாலை blanks முகமக முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகனக நட்பது நட்பு நிறைநீரன் நீரவர் கேண்மை இத்தொடரில் நட்பு என்னும் பொருள் தரும் சொல்லியதுன்னா கேண்மை கேண்மைதான் நட்புங்கிற மீனிங் வந்து தரும் ஓகேவா அடுத்ததா பொருள் பொருத்துக பேதையார் நட்பு அப்படின்னா அறிவில்லாதவங்களோட நட்பு அது எப்படி இருக்கும் தேய்பிரை போன்றது பண்புடையாளர் தொடர்பு நவிழ்தொரும் நூல் நயம் போன்றது ஓகேவா நவிழ்தொரும் நூல் நயம் போன்றது அறிவுடையார் நட்பு வந்து வளர்பிறை போன்றது இடுக்கண் கலையும் நட்பு வந்து உடுக்க இழந்தவர் கை போன்றது ஓகேவா அடுத்ததான் இன்னைக்கான நமக்கு பத்து எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் என்னென்னா திருக்குறளை பற்றிய புகழுரைகள் எல்லா பொருளும் இதன்பால் உள்ள அப்படின்னு திருக்குறளை புகழ்ந்துரைத்தவர் யார்னா மதுரை தமிழ்நாகனார் மதுரை தமிழ்நாகனார் அடுத்ததா திருவள்ளுவர் ஒருவர் தோன்றியிராவிட்டால் தமிழன் என்ற ஒரு இனம் உள்ளதாக உலகத்தார்க்கு தெரிந்திருக்காது திருவள்ளுவர் ஒருவர் தோன்றியிராவிட்டால் தமிழன் என்ற ஓரினம் உள்ளதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது அப்படின்னு சொன்னது கியா பே விஸ்வநாதம் கி ஆ விஸ்வநாதம் மூணாவது வந்து திருக்குறள் ஒரு வகுப்பாருக்கோ ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தா ஒரு மொழியா ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று திருக்குறள் ஒரு வகுப்பாருக்கோ ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தா ஒரு மொழியா ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று அப்படின்னு சொன்னது திருவிகா அவர்கள் ஓகேவா அடுத்ததான் நாலாவது வந்து செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் அப்படின்னு சொன்னவர் கவிமணி செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் அப்படின்னு சொன்னது கவிமணி அஞ்சாவது தினையளவு போதா சிறுப்புள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தாள் தினையளவு போதா சிறுப்புள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தாள் அப்படின்னு சொன்னது கபிலர் அடுத்தது ஆறாவது உள்ளுதோர் உள்ளுதோர் உலகம் உருத்துமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு உள்ளுதோர் உள்ளுதோர் உலகம் உருத்துமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு இதை சொன்னவர் மாங்குடி மருதனார் மூன்று மன்னவருக்கு சென்னியில் அணியத்தக்க மாலை திருக்குறள் அப்படின்னு சொன்னது சீத்தலை சாத்தனார் மூன்று மன்னவர் சென்னையில் அணியத்தக்க மாலை திருக்குறள் சொன்னது சீத்தலை சாத்தனார் எட்டாவது உலக இலக்கியங்களில் திருக்குறளை போல சிறந்த அறம் வளர்க்கும் நூல் வேறு இல்லை உலக இலக்கியங்களில் திருக்குறளை போல சிறந்த அறம் வளர்க்கும் நூல் வேறு இல்லை அப்படின்னு சொன்னது ஸ்விட்சர் ஆல்பர்ட் ஒன்பதாவது திருக்குறளை முற்றிலும் ஓதிய பின் வேறு நூல் பயிற்சி வேண்டா மண்ணு தமிழ் புலவராய் வீற்றிருக்கலாம் திருக்குறளை முற்றிலும் ஓதிய பின் வேறு நூல் பயிற்சி வேண்டா மண்ணு தமிழ் புலவராய் வீற்றிருக்கலாம் அப்படின்னு புகழ்ந்துரைத்தது நல்லூர் நத்தத்தனார் பத்தாவது கம்பன் காவியமும் திருக்குறளும் இருந்தால் கம்பன் காவியமும் திருக்குறளும் இருந்தால் போதும் மீண்டும் புதிய உலகை படைத்து விடலாம் கம்பன் காவியமும் திருக்குறளும் இருந்தால் போதும் மீண்டும் புதிய உலகை படைத்து விடலாம் அப்படின்னு திருக்குறளில் புகழ்ந்து சொன்னவர் கால்டுவெல்